எங்கள் எதிரி தவெக தான், அதிமுக அல்ல, வெளிப்படையாக பேசிய ஸ்டாலின். வாங்க விரிவாக முடிவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் தான் தேர்தல் களமானது சற்றே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அந்த வகையில் தான் திராவிட கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் எப்போதும் போலமே தீவிரமாக காட்ட ஆரம்பித்து விட்டதா. இடையில்தான் புதிதாக கட்சி ஆரம்பித்து தமிழகத்திலே ஒரு நிலைநாட்டு நிலையில் அதற்கான வேலையெல்லாம் செய்து வரும் தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்களும் தவெக என்னும் புதிய கட்சி தொடங்கப்பட்ட புதிய பையெல்லாம் கிளப்பியிருக்கிறது. விஜய் தனது முதல் மாநாட்டிலே திமுக தான் தவெகவின் அரசியல் எதிரி என்று கூறியிருந்தார். அப்போது முதல் இப்போது வரை விஜய் அந்த நிலையில்தான் இருந்துள்ளாரா. அதாவது கொள்கை எதிரி எப்பொழுதுமே திமுக என்றும் அவர் கூறிய நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருந்ததா. அதே போலதான் திமுகவும் இத்தனை வருடங்களாகவே அதிமுகவை மட்டுமே எதிரி என்று கூறி வந்த நிலையில்தான் தற்போது தமிழகத்தில் அந்த வரிசையில் விஜயும் இணைந்துள்ளதால் இதனை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு இடங்களில் கூட புதிய எதிரிகள் பழைய எதிரிகள் என்று கூறியுள்ளாரா. அதாவது மேலும் சில இடங்களில் கூட விஜய் பற்றிய கேள்வியை அறவே தவிர்த்துள்ளாரா. தமிழக வெற்றி கழகம் அதாவது தவெகவை எதிரி பட்டியலில் சேர்த்துள்ள திமுக என்பதற்கான உதாரணமாக இதை பார்க்கப்படுகிறதா. இந்த நிலையில்தான் இதனை மேலும் வலுப்படுத்தும் விதமாகத்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை கூறியுள்ளார். அதாவது கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி திமுக முகவர்களால் கூட்டத்தில் பேசிய ஸ்டாலின் அவர்கள் எஸ்ஐஆர் எதிர்ப்பை கடுமையாக வெளிப்படுத்தியுடன் அதிமுக எதிர்க்கட்சி மட்டுமல்ல உதிரி கட்சியாக கூட இருக்க முடியாது என்று கூறியுள்ளாராம். இவரின் இந்த கருத்துதான் அதிமுகவை எதிரி பட்டியலிருந்தே நீக்கிவிட்டு அந்த இடத்திற்கு தவெகவை அமர்த்திவிட்டது என்பதை நிரூபிக்கிறது என்று அரசியல் ஆர்வலர்களெல்லாம் கூறியிருக்கிறாராம். இந்த நிலையில்தான் அதாவது புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகம்தான் திமுகவுக்கு முதல் எதிரியாக பார்க்கப்படும் என்று அரசியல் வல்லுநர்களாம் வியூகங்கள்லாம் வகுத்தவர். ஏனென்றால் தமிழக வெற்றி கழகம் விஜய் என்பது அவருடைய கட்சி என்பது புதிதாக அதாவது முதல் தொகுதி அதாவது முதல் சட்டமன்ற தேர்தல் கூட சொல்லலாம் என்று கூறப்படுகிறது. விஜயின் வாக்கு சதவீதம் என்பது நடுநிலை வாக்காளர் மற்றும் இளைஞர் வாக்கு என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான வாக்கு சதவீதம் என்பது அவர்களுக்கு கிடைக்கும் என்ற எண்ண நோக்கத்தில் தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் கண்டிப்பாக தனித்து போட்டியிடுவார் என்றும் அதாவது தவெகவின் பொதுக்குழு தீர்மானத்தில் கூட நிறைவேற்றப்பட்ட செய்தியாக பார்க்கப்படுகிறதா. எனவேதான் தவெக யாருடன் நாங்கள் கூட்டணி இல்லை என்று உறுதிப்படுத்த நிலையில்தான் விஜய் அவர்கள் கூறியிருக்கும் நிலை பார்க்கப்படுகிறதாம். அதாவது தவெக கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி சேர்த்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு வலுவான ஆட்சி அமைக்கப்படும் நிலைப்பாட்டில் தான் பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்கான விஜய் அவர்கள் கொஞ்சம் கூட செய்தி சாய்க்கவில்லை. தவெகவுடன் அதிமுக எப்பொழுதுமே கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாட்டில் தான் விஜயின் அதாவது விஜயின் ஆதரவாளர்கள் மற்றும் அக்கட்சியின் தலைமை செய்திகள் அறிவித்துள்ளதா.